சிலரது முகத்தில் வெள்ளை நிறத்தில் சீழ் நிறைந்த பருக்கள் வரும். இந்த மாதிரியான பருக்கள் வலியுடன் அரிப்பையும் உண்டாக்கும். இந்த பருக்கள் ஒருவரது முகத்தில் வந்தால் முகம் பொலிவின்றி சோர்வுடன் காணப்படும். சுகாதாரமின்மை, பலவீனமான நோய் எதிர்ப்பு மண்டலம், ஊட்டச்சத்து குறைபாடு, அதிகப்படியான கெமிக்கல்களை பயன்படுத்துதல் போன்ற காரணங்களால் தான் இந்த சீழ் நிறைந்த பருக்கள் தோன்றுகின்றன. சீழ் நிறைந்த பருக்களை ஒரு சில இயற்கை வழிகளின் மூலம் எளிதில் போக்கலாம். விளக்கெண்ணெயை காட்டனில் நனைத்து சீழ் நிறைந்த பருக்களின் மீது தடவி வந்தால் விரைவில் பருக்கள் உலர்ந்து உதிர்ந்து விடும். முட்டையின் வெள்ளை கருவை பருக்களின் மீது தடவி உலர்ந்ததும் வெதுவெதுப்பான நீரால் முகத்தை கழுவ வேண்டும். பின்பு சுத்தமான துணியால் முகத்தை துடைக்க வேண்டும். டீ ட்ரீ ஆயில் அனைத்து வகையான சர்ம பிரச்சனைகளையும் போக்கவல்லது. குறிப்பாக சீழ் நிறைந்த பருக்கள் மீது இந்த எண்ணெயின் ஒரு துளியை தடவினால் பருக்கள் விரைவில் மறைந்துவிடும். சீரகத்தை நீர் சேர்த்து அரைத்து பேஸ்ட் செய்து சீழ் நிறைந்த பருக்களின் மீது தடவி உலர வைத்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் பருக்கள் வருவதை தடுக்கலாம். வேப்பிலையை அரைத்து பேஸ்ட் செய்து அதனை பருக்களின் மீது தடவி உலர வைத்து கழுவினால் சருமத்தில் உள்ள பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு பருக்களும் விரைவில் மறைந்துவிடும். இஞ்சி பேஸ்டுடன் மஞ்சள் தூள் சிறிது சேர்த்து பேஸ்ட் செய்து பருக்களின் மேல் தடவி உலர வைத்து கழுவ வேண்டும். இதனால் சீழ் நிறைந்த பருக்கள் விரைவில் மறைந்துவிடும். பூண்டு சாறு ஒரு துளி எடுத்து சீழ் நிறைந்த பருக்களின் மீது தடவி 10 நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இதனால் சீழ் இறுகி உலர்ந்து உதிர்ந்துவிடும். பருக்களும் மறைந்துவிடும். வெதுவெதுப்பான நீரில் உப்பு சேர்த்து ஒரு காட்டன் துணியை அந்நீரில் நனைத்து சீழ் நிறைந்த பருக்களின் மீது 10 நிமிடம் வைக்க வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு 5 முறைக்கு மேல் செய்து வந்தால் விரைவில் பருக்கள் மறையும். வெங்காயத்தை நறுக்கி பருக்களின் மீது வைக்க வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு 4 முறை செய்து வந்தால் பருக்கள் விரைவில் மறைந்துவிடும். பெருங்காயத்தூளை துளசி இலையின் சாறு சேர்த்து பேஸ்ட் செய்து சீழ் நிறைந்த பருக்களின் மீது தடவி வந்தால் விரைவில் பருக்கள் மறைந்துவிடும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.